Welcome to Maithili Recipes. இன்றைக்கி நம்ம மீன் வறுவல் சுவையில் அருமையான வாழைக்காய் வறுவல் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். எல்லா விதமான வெரைட்டி ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு, தயிர் சாதத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க இப்போ இந்த வாழைக்காய் வறுவல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வாழைக்காய் வறுவல் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் நம்ம மேரினேட் பண்ணி வச்சிடலாம். நான் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸில் உள்ள ரெண்டு வாழைக்காய் எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் மொத்த மொத்தமாக ரொம்ப மெல்லுசாக இல்லாமல் இந்த சைஸில் இருக்கிற மாதிரி தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் நமக்கு இந்த மாதிரி மொத்தமாக கட் பண்ணிங்கன்னா தான் மேலே கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக இருக்கும். இப்போ இதில் காரத்துக்கு நான் வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள். இது காரம் இருக்காது, கலருக்காக தான் ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைனா கூட விட்டுடலாம். அது கூடவே ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நம்ம வாழைக்காய் சேர்க்குறதால வாயுத்தன்மை இருக்கும், அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி ஜாஸ்தி சேர்க்காம கொஞ்சமாக கையால் லைட்டாக தெளித்து விட்டு இந்த மசாலா எல்லாம் அந்த வாழைக்காவில் கோட்டாகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்தா நல்லா கலந்து விட்டுட்டு இதை அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஊறி வரட்டும். இப்போ இதில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கல்கத்தா கடாய் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ கடாய் வச்சுட்டு அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் பார்த்தீங்கன்னா நமக்கு மசாலா இறங்கிட்டு வேஸ்ட்டாக போய்டும், அதனால தான் நான் குறைவாக சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த வாழைக்காவை எவ்வளவு சேர்க்க முடியுமோ அந்த எண்ணெயை பொறுத்து சேர்த்துக்கோங்க. போட்ட உடனே கலந்து விடாதீங்க, கொஞ்சம் லைட்டாக அந்த எண்ணெயில் இருக்கிற பபுள்ஸ் அடங்கட்டும். பபுள்ஸ் அடங்கின பிறகு ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்த பிறகு இன்னொரு சைடு வேகிறதுக்கு திருப்பி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வேக விட்டோம்னா கரிஞ்சு போகாமல் மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக நல்லாவே வெந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பி விட்டாச்சு. இது ரெண்டு சைடுமே நல்லா வெந்துட்டு எண்ணெயில் பபுள்ஸும் அடங்கிடுச்சு. இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு வாழைக்காவை நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ வாழைக்காய் நம்ம வெளியில் எடுத்துகிட்டு அடுத்தது ஃப்ரை பண்ணுறதுக்கு வேறு எண்ணெய் சேர்க்க வேண்டியது. அதை ஒட்டு மொத்த வாழைக்காயுமே நான் இதிலே ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு மறுபடியும் அதிலே சேர்த்து நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மைதிலி ரெசிபீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.